கோவை மக்களே, திராவிட மாடல் முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்களின் 72வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மு.ம.சா அறக்கட்டளை மற்றும் KMCH மருத்துவமனை இணைந்து நடத்தும் மாபெரும் இலவச பொது மருத்துவம் மற்றும் கண் பரிசோதனை முகாம். மருத்துவ முகாமை துவங்கி வைப்பவர் கோவை மாவட்ட பொறுப்பு அமைச்சர் மற்றும் முப்பெரும் துறைகளின் அமைச்சர் மாண்புமிகு செந்தில் பாலாஜி அவர்கள். இவ்விழாவில் கோவை மாநகர் மாவட்ட செயலாளர் திரு நா. கார்த்திக் எக்ஸ்-MLA, பாராளுமன்ற உறுப்பினர் திரு கணபதி ப. ராஜ்குமார் மற்றும் மேயர் திருமதி ரங்கநாயகி ராமச்சந்திரன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பிக்க உள்ளனர். கோவை மக்கள் அனைவரும் இந்த மாபெரும் இலவச மருத்துவ முகாமில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு அன்புடன் வரவேற்பவர்கள் திமுக தலைமை கழக பொதுக்குழு உறுப்பினர் மற்றும் மு.ம.ச அறக்கட்டளையின் தலைவர் திரு மு.ம.ச முருகன் மற்றும் கோவை மாநகராட்சி பணிகள் குழு தலைவர் திருமதி சாந்தி முருகன் அவர்கள். நாள் ஏப்ரல் 6 ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணி முதல் மாலை 3 மணி வரை. இடம் ராமநாதபுரம் 80 அடி சாலை, கோவை மாநகராட்சி ஆரம்ப பள்ளி. கோவை மக்கள் அனைவரும் இந்த மாபெரும் மருத்துவ முகாமில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.